Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்குசனில் 1035 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டியுடைய HP 40 HP வந்து வரும். 2019 மாடல் வண்டிங்க. பம்பர் அந்த அவைலபிளாக இருக்குது, டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியில் எந்த விதமான வேலையிலும் வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரெய்லர் ஓட்டம் மட்டும்தாங்க பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்காங்க. கலப்பை, ரொட்டாவேட்டர் அந்த ஓட்டமெல்லாம் ஓட்டவே இல்லை. ட்ரெய்லர் ஓட்டம் மட்டும்தான் வந்து ஓட்டியிருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த மேசி ஃபர்குசன் 1035 DI இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்குசன்லாம் 1035 DI வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலோட எபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.